Triple A Paradise YouTube சேனலுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்குபேட்டர் வரிசையில் ஒரு சில மிஷின்ஸை கொண்டு வந்திருக்கோம். நாம எப்பவுமே ஒரு ஒரு மிஷினாக வச்சு அந்த மிஷினை குறிச்சான ரிவ்யூஸை பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு நம்ம ஒரு நாலஞ்சு மிஷின்ஸ் நமக்கு பின்னாடி இருக்கு. அந்த மிஷினை பத்தின ரிவ்யூஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அந்த மிஷினை எப்படி பயன்படுத்தணும், அந்த மிஷின்ஸ்ல என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இப்போ நான் ஒரு ஒரு மிஷினா உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா உள்ள ஒரு ஒரு மிஷினா உங்களுக்கு காட்டலாம். இப்போ இங்க பார்த்துட்டு இருக்க இந்த மிஷின் மொத்தமா எழுபது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Automatic மிஷின். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் Automatic மிஷின் தான். இந்த மிஷின் பாத்தீங்கன்னா ஐம்பத்தாறு முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Automatic மிஷின். அப்படியே இந்த பக்கம் ரைட் சைட்ல பாருங்க, இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் எல்லாமே Manual மிஷின்ஸ். நூறுல இருந்து நூத்தி பத்து முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Manual Incubator's. இந்த மிஷின் கொஞ்சம் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு டேப் கொடுத்துருக்கோம். எதுக்காக அப்படின்னா இது மொத்தமா முப்பது முட்டை வச்சு Automatic செட்டப் யூஸ் பண்ணிக்க முடியும். கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட Automatic செட்டப்ல கம்மி ரேஞ்சில் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அவங்களுக்கு இந்த மிஷின் நம்ம செஞ்சிருக்கோம். நீங்க பாக்குற மிஷின்ஸ்ல உங்களுக்கு எந்த மிஷின் வேணும்னாலும் கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். நீங்க ஒருவேளை இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க ஒரு ஒரு மிஷினா அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மிஷினை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் எழுபது முட்டை வச்சு Automatic செட்டப்ல யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மிஷினை குறித்து தான் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். இந்த மிஷினோட அவுட்லுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளேவுட் தான் இருக்கும். அப்படியே வெளியில இருந்து பார்க்கறதுக்கு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் கொடுத்துருப்போம். இது ஏர் வென்டிலேஷனுக்காக இந்த ஓட்டையை கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த பாக்ஸ்குள்ள நம்ம போவோம். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அலுமினியம் சேனல் ரன்னர் இருக்கும். இது மோட்டர் உங்களுக்கு ரன் ஆகுது உங்களால பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் இது ஆன் ஆகி உங்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கும். அதனால எக்கோட ரொட்டேஷன் நடக்கும். இப்போ நீங்க பாக்குற இந்த ஜக்கில் தண்ணியை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஈரப்பதத்தை நல்லா மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல விதமான ஹேச்சிங் இதுல கிடைக்கும். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் உள் பக்கத்துல உங்களுக்கு தெரியும் தெர்மாகோல் ஷீட் ஓட்டாம எந்த மிஷினும் நம்ம கொடுக்கறது கிடையாது. அதுக்கான ரீசன் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மோட்டருக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு டூ பின் சாக்கெட் வச்சு நாங்க பிளக் கொடுத்துருக்கோம். ஒயர் எதுவும் தொங்காத அளவுக்கு எல்லாமே நல்லா பேக் பண்ணி தான் கொடுத்துருப்போம். நீங்க எயிட்டீன் டே முடியிறப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரன்னரை வெளியே எடுக்கணும். அது எப்படி நான் இப்போ சொல்ல போறேன். நீங்க இந்த வாட்டர் ஜாக்ல தண்ணி குறையும் போது தண்ணி ஊத்தி ஊத்தி நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க, குறைய விடாம பாத்துக்கோங்க. இப்போ எயிட்டீன்த் டே வரும்போது இந்த ஜக்கை எடுத்துருங்க. இந்த கழட்டினீங்கன்னாவே உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். அப்படி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ரன்னரை நீங்க இப்படி கை வச்சு எடுத்தீங்கன்னா ஃப்ரீயா வந்துடும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நீங்க இந்த முட்டைங்கள்லாம் அப்படியே ஃப்ரீயா விட்டுடுங்க. அப்பதான் உள்ளுக்குள்ள குஞ்சுங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்து பொரிச்சிட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த எயிட்டீன் டே அப்புறமா இந்த இடத்துல இந்த ஜக்குல இன்னொரு ஜக்கு கூட சேர்த்து வச்சுக்கோங்க. அதனால ஈரப்பதம் எக்ஸ்ட்ரா இம்ப்ரூவ் ஆகும். பொரிக்கிறப்ப ஈரப்பதம் எக்ஸ்ட்ரா இம்ப்ரூவ் ஆகும்போது நல்ல விதமான ஹேச்சிங் நீங்க எடுத்துக்க முடியும். இந்த மிஷினை பத்தின முழு விளக்கங்கள் இன்னும் வேணும் அப்படின்னா தனியாவே செப்பரேட் வீடியோ இருக்கு இந்த மிஷினை பத்தின விளக்கத்தோட, அதை நீங்க பாருங்க. அதே மாதிரி முடிஞ்சது பதினெட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கோழி குஞ்சுங்கெல்லாம் பொரிச்சிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த ரன்னரை இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஜக்கை இந்த மாதிரி மாட்டி விட்டுடுங்க.
இவ்வளோதாங்க இந்த மிஷினோட ஷார்ட் ரிவ்யூ. இந்த மிஷினை பற்றின முழு விளக்கங்கள் வேணும்னா நம்ம சேனலுக்குள்ள உள்ள போய் பாருங்க. செவன்டி எக்ஸ் Automatic மிஷின் அடிச்சிங்கனாவே இந்த மிஷின் வந்துடும் உங்களுக்கு. இப்போ அடுத்த மிஷினுக்குள்ள நம்ம போகலாம். நூற்றி ஐம்பது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Automatic மிஷின் தான் இது. இந்த மிஷினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான வாரண்டி கொடுக்குறோம். மிஷினோட அவுட்லுக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அன் இன்ச் பிளேவுட், அப்படியே வெளியிலேருந்து பார்க்கறதுக்கான டிரான்ஸ்பரண்ட் கிளாஸும் கொடுத்துருப்போம். அதே மிஷினோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கண்ட்ரோலர், இண்டிகேட்டர் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்தந்த கண்ட்ரோலர் ஆன் ஆகும் போதெல்லாம் இந்த இண்டிகேட்டர்லாம் உங்களுக்கு ஆன் ஆகும். இன்கேஸ் சர்வீஸ் வருது, சர்வீஸ் இஷ்யூ நடக்குதுன்னா இந்த ஸ்க்ரூவை கழட்டினா போதும். கழட்டினீங்கன்னா என்ன ப்ராப்ளம் நீங்களே பார்த்துக்க முடியும். இப்போ வாங்க மிஷின் உள்பக்கம் போகலாம். இந்த மிஷின்ல ரெண்டு ட்ரே கொடுத்துருக்கோம். இந்த ட்ரே ரன்னர் ரன் ஆகுறது உங்களால பார்க்க முடியும். இங்க பாருங்க, மேல இருக்க ட்ரேல ஒரு செவன்டி எக்ஸ் செவன்டி ஃபைவ் எக்ஸும் கீழே இருக்க ட்ரேல ஒரு செவன்டி ஃபைவ் எக்ஸும் உங்களால வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் சேர்த்து கொடுக்குறோம். இந்த மிஷின்ல மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரீயா ஒரு மிஸ்ட் மேக்கர் நாங்கள் ஒன்று கொடுக்குறோம். அந்த மிஸ்ட் மேக்கர் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஈரப்பதத்தை அதுவாக கண்ட்ரோல் பண்ணிக்கும். அடுத்து இந்த மிஷின், இது வந்து மொத்தமாக ஐம்பத்தாறு முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Automatic மிஷின். நீங்கள் பார்க்கறதுக்கு எழுபது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Automatic மிஷின் மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள செட்டப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தாறு முட்டை வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மிஷினுக்கும் ஃப்ரண்ட்ல டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இந்த மிஷினுக்கு ஆறு மாசத்துக்கான வாரண்டி கொடுக்குறோம். இப்போ வாங்க இந்த மிஷினோட உள்பக்கத்தில் நம்ம பார்க்கலாம். பாக்ஸ் ஓபன் பண்ணதும் நம்ம செவன்டி எக்ஸ் இங்குபேட்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த இங்குபேட்டரும் இருக்கும். அப்படியே பாருங்க, இந்த மிஷின்ல இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்கு. இந்த கேப் எதுக்குன்னா தண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம் நீங்க. ஸோ செவன்டி எக்ஸ்ல சைட்ல வாட்டர் ஜக்கு நம்ம மாட்டுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். ஆனா இந்த இடத்துல நீங்க மாட்டாம கீழே வைக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். இந்த மிஷினோட பிளஸ் என்னன்னா உங்களுக்கு தேவைப்பட்டா மேனுவலா நீங்க ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் வரை யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ரன்னரை நீங்க தனியாக எடுத்து எடுத்துடலாம், வெளியில எடுத்துடலாம். அப்படி எடுத்துட்டீங்கன்னா நீங்க நூத்தி இருபது முட்டை வச்சு Automatic செட்டப்ல யூஸ் பண்ணிக்க முடியும். நல்ல குவாலிட்டியான மிஷின். இந்த மிஷினுமே கூட நம்ம கஸ்டமரை எல்லா விதத்திலும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும். இந்த நம்பர்ல இருக்காம இல்லாம இருக்கக்கூடாது. கஸ்டமர்ஸ் கேட்குற எல்லா நம்பர்ஸ்க்கும் நம்ம இன்குபேட்டர் கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்க இந்த இன்குபேட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுலேருந்து நூற்றி பத்து முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய Manual இன்குபேட்டர் தான். இது எல்லாமே இப்போ கஸ்டமருக்கு அனுப்புறதுக்காக ரெடியாக இருக்கு. இப்போ அடுத்து பேக் பண்ணி அனுப்ப வேண்டியதான். அப்படியே இந்த ஆரஞ்சு கலர் டேப் போட்டிருக்க இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது முட்டை Automatic செட்டப்ல யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சில கஸ்டமர்ஸ் கம்மி ரேட்ல எனக்கு இன்குபேட்டர் வேணும்னு கேட்குறாங்க Automatic செட்டப்ல, அவங்களுக்காக இந்த மிஷின் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது முட்டை ஆட்டோமேட்டிக்காக வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையில்லை மேனுவலாக வேணும்னாக்கா ஐம்பதுலேருந்து அறுபது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய மிஷினாக இதை மாற்றிக்கலாம். இந்த ரன்னரை நீங்கள் வெளியே எடுத்துடலாம். இந்த ஃப்ளக்கை நீங்கள் வெளியே கழட்டினீங்கன்னா எந்த மிஷினுக்குமே நம்ம வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். வீட்டில் சும்மா ஹேபிக்காக பண்ணுறவங்க, ஒரு ரெண்டு மூணு கோழி தான் இருக்குது, நாம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், கம்மி விலையில எனக்கு மிஷின் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த மிஷின் எடுக்கலாம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த மிஷினை பற்றின ஒரு முழு விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இவ்வளோதாங்க இந்த மிஷின்ஸை குறித்த ஒரு ஷார்ட் ரிவ்யூஸ். இந்த மிஷின்ஸோட விலையெல்லாம் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விலை விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு கீழே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்பரை கீழே மென்ஷன் பண்ணுறேன், என்னோட லொக்கேஷனும் கீழே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு மிஷின் வேணும்னா நீங்கள் டிஸ்பிளேல மேலே ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம் மிஷின்ஸ் எல்லாமே. உங்களுக்கு எந்த மாதிரி மிஷின் வேணும், இது மாத்திரம் கிடையாது, நீங்கள் கேட்குற எண்ணிக்கையில் நாங்கள் மிஷின் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது ஸ்டாண்டர்ட் மாடல்ஸ் இது எல்லாமே. இல்லை உங்களுக்கு எனக்கு ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இதை விட அதிகமாக வேணும்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.